நான் இந்த வேளையில் அப்பாவை நினைக்காம இருக்கவே முடியல. நான் காலையிலிருந்து என்னுடைய உள்ளம் எல்லாம் உடைந்து தான் இருந்தது. ஒரு அற்பமான ஒரு நிலையில கர்த்தர் அவர்களை இந்த ஆவடி பட்டணத்திற்கு ஒரு கூலிக்காரனாக, வண்டி இழுக்கிற ஒரு வேலைக்காரனாக, பசி பட்டினியிலே கிடந்த அந்த மனிதனை தேவன் தெரிந்தெடுத்தார். அவருடைய கனமான ஊழியத்திற்கு அழைத்தார். எந்த ஆவடியில் சிறுமை அனுபவித்தாரோ அதே ஆவடியில் தேவன் அவரை மேன்மைப்படுத்தினார். கர்த்தர் செய்த அவருடைய இரக்கங்களுக்காக குடும்பமாக நாங்கள் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அப்பாவுக்கு தேவன் விருப்பத்தையும் தரிசனத்தையும் தேவன் தந்தார். அவர்களுக்கோ அப்பா நடத்தி கொண்டிருந்த சபைக்கோ இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு எந்த விதத்திலேயும் தகுதி இல்லை. ஆனால் கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருந்தார். கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணினார். கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு மாதங்கள் இந்த வேலை தடையில்லாமல் நிறைவேற கர்த்தர் உதவி செய்தார். இந்த நாற்பத்தி ரெண்டு மாதங்களாக நீங்கள் எல்லாரும் அறிந்திருக்கிறது போல நமக்கு சேமிப்பு கிடையாது, ஸ்பெஷல் ஃபண்ட்ரைசிங் ஒன்றுமே கிடையாது. வெளிநாட்டில் எங்கும் போய் நாம் பணம் கலெக்ட் பண்ணலை, நாம் எந்த டொனேஷன் புக்கும் போடலை. கர்த்தரை மாத்திரம் சார்ந்து வெறுங்கையோடு தான் இந்த வேலையை நாம் ஆரம்பித்தோம். ஆனால் நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் முடிந்து நாற்பத்தி மூன்றாம் மாதத்திற்குள்ள நாம் வரும்போது பெரிய சந்தோஷம் என்னன்னா, கர்த்தர் இதுவரைக்கும் இந்த ஆலயத்துக்காக கடன் வாங்காமல் ஒரு மாதம் கூட பேமெண்ட்ஸ் நம்ம அவுட்ஸ்டாண்டிங் வைக்காம கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். நான் ஒவ்வொரு அற்புதமாக சொன்னால் நேரம் போதவே போதாது. தேவன் உண்மை உள்ளவர் என்பதை நிரூபிக்கிறார். கர்த்தர் பெரிய ஆலயத்தையும் கொடுத்து இந்த ஆலயம் கட்டி கொண்டிருக்கிற வேளையிலேயே ஆத்துமாக்களை தேவன் திரட்சியாக தேவன் கொடுத்து ஆலயத்தை தேவன் அலங்கரிக்கிறதற்காய் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன்.
இதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் ஊக்கமாக ஜெபித்தீர்கள். உங்கள் ஜெபங்களுக்காக நன்றி. நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டிருந்தீர்கள். அந்த ஒரு மனதுக்காக நன்றி. நீங்கள் எல்லாரும் மனப்பூர்வமாகவும் தாராளமாகவும் உங்கள் சக்திக்கு மிஞ்சி நீங்கள் கொடுத்தீர்கள். அதற்காக இயேசுவின் நாமத்தில் நன்றி உள்ளவனாயிருக்கிறேன். நீங்கள் கொடுத்தது, நீங்கள் ஜெபித்தது, காத்திருந்தது, விசுவாசித்தது, இவைகளை நாம் இன்றைக்கு கண்களால் காணும்படி தேவன் உதவி செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற மாதத்திலிருந்து இந்த மேலே இருக்கிற கூரை முழுவதும் மூடப்படுவதற்கான வேலை துவங்க போகிறது. இதற்கான ஒரு பெரிய முயற்சியை கர்த்தர் கிருபையினால் விசுவாசத்தோடு எடுக்க ஆரம்பித்தோம். கர்த்தர் அதையும் மேட்டூர் பகுதியில் ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த thanks கிவிங்கை கூரையோடு thanks giving ஆண்டவர் செய்கிறதுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. நன்றி சொல்லுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் செய்த உபகாரங்களை மறவாதே என்று வாசிக்கிறோம். ஆகவே நாம் இந்த ஆலய பணி ஆரம்பித்ததிலிருந்தே ஒவ்வொரு படியாக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி தான் கடந்து வர்றோம். ஃபர்ஸ்ட் thanks giving ஆண்டவர் கிருபையினால இந்த முழு பில்டிங்கினுடைய ஃபவுண்டேஷன் முடியும் போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த ஆலயத்தின் வெளியில நம்ம ஃபர்ஸ்ட் thanks giving ஆண்டு கிருபையில நடத்தினோம். ரெண்டாவது thanks கிவிங்கை பேஸ்மெண்ட் முடித்த உடனே வெறும் சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ், மற்றபடி சபையினுடைய லீடர்ஸ் மாத்திரம் வரவழைத்து, அப்பா அப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்திருந்தாங்க, அவர்களோடு சேர்ந்து ரெண்டாவது thanks giving நடத்தினோம். மூன்றாவது thanks giving ஆண்டு கிருபையினால இந்த தளம் போட்ட பிறகு கீழே பகுதியில் முழு ஹாலையும் நாம் ஒரு சண்டே ஈவினிங் அப்பாவும் அதில் இருந்தாங்க. அதில் மூன்றாவது thanks giving first floor முடிந்த உடனே நாம் செய்தோம். நான்காவதாக தேவனுடைய மகா பெரிய தயவினாலே கீழே இருக்கிற நேசரத் ஹால், கீழே இருக்கிற முழு பகுதியும் சண்டே ஸ்கூல் யூத் செக்ஷன் தான் கீழே. ஸோ அதில் ஒரு பகுதியை தேவனுடைய மிகுதியான நடத்துதலினாலே, அழுத்தத்தினாலே வேகமாக அந்த வேலையை முடிக்க ஒரு ஏவுதல் வந்தது. அப்பொழுது எங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியாது, அதுதான் அப்பா கலந்து கொள்ள போகிற கடைசி டெடிகேஷன் எங்களுக்கு தெரியாது.
ஆனால் கர்த்தர் நடத்தினதுனால இந்த வேகமாக வேலை நடந்துட்டு இருக்கும்போது திடீரென்று அந்த டெடிகேஷனை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணுவதற்கு வேண்டிய எல்லா உபகரணங்களை தேவன் உண்டாக்கி தந்தார். கிருபையாக ஆண்டவருடைய தயவினால அந்த டெடிகேஷனும் அப்பா வந்து பங்கு பெறவும், கர்த்தர் கிருபையில் அவங்க மேலே வந்து இதையெல்லாம் அவங்க பார்க்கவும் கர்த்தர் அவர்களுக்கு ஜீவனை தந்தார். ஒரு பெரிய கிருபையாக நான் பார்க்கிறேன். அவர்கள் சடுதியாக அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள்ளே சென்ற பொழுது இந்த வேலை எப்படி நடக்கும் என்றுதான் கலங்கினோம். ஆனால் கர்த்தர் கைவிடவில்லை. இம்மட்டும் தேவன் நீங்கள் காண்கிறபடியாக நடத்தி வருகிறார். அவருடைய கிருபைக்காய் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களுக்கும் ஆறுதல் தந்து, சபை முழுவதுக்கும் ஆறுதலை தந்து தேவன் நடத்தி வந்தார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? தகப்பனாக இதுவரையும் தோளின் மீதே சுமந்து வந்தீர். தகப்பனாக இதுவரையும் தோளின் மீதே சுமந்து வந்தீர். தந்தையே உம் தயவா தாண்டினேன் வனாந்திரத்தை. தந்தையே உம் தயவா தாண்டினேன் வனாந்திரத்தை. சொல்லுவோமா? எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே. கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே. ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே. உயிர் பிழைத்தேன் உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன் உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன்.
ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நடத்தின ஆண்டவர் இனிமேலும் நடத்துவார். அவர் நல்லவர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.